ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். விசுவாவசு தமிழோடும் ஐப்பசி மாதம் இரண்டாம் தேதி துலாம் மாதம் சரத் ருசு தட்சிணாயத்தி என்று பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. ஐப்பசி மாதத்தில் நிறைய சுப முகூர்த்தங்கள். அப்படி பார்த்தா அன்று சுப முகூர்த்தம், சிவராத்திரி, மேல் நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை மூன்று பதினைந்திலிருந்து நான்கு பதினைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஒன்று முப்பதிலிருந்து இரண்டு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை. இன்றைய குளிகை மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய யமகண்டம் மதியம் பன்னெண்டு மணிலிருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய சூலம் மேற்கு திசை, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடங்கள். இன்றைய திதி இன்று மாலை மூன்று நாலு வரை திரியோதசி, பின்பு சதுர்தசி. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு ஏழு முப்பத்தி ஏழு வரை உத்திரம், பின்பு அஸ்தம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு ஒன்று வரை மரண யோகம், பின்பு அமிர்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை ரெண்டு நாற்பத்தி நாலு வரை கரசை, பின்பு மாலை மூன்று நான்கு வரை வனிசை, பின்பு பத்திரை. இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் குருட்டு. இன்றைய ஜீவன் இன்று மாலை ஆறு நாற்பது வரை அரை வாழ்க்கை, பின்பு உயிரற்றவை. இன்றைய சந்திராஷ்டமம் இன்று இரவு ஏழு முப்பத்தி ஏழு வரை அவிட்டம், பின்பு சதயம். இன்றைய ராசி பலன் பார்த்தீங்கன்னா மேஷராசி ஒரு லாபத்தை நோக்கி செல்லக்கூடிய, உங்களை வியாபாரம் சார்ந்து மற்ற தொழில் சார்ந்து எந்த விஷயமாக இருந்தால் எந்த விதமான நஷ்டமும் இல்லாமல் லாபத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு லாபம் நிறைந்த நாளாக இருந்து அமைகிறது. ரிஷபராசி நண்பர்களுக்கு சில விஷயங்கள் சில விஷயங்கள் நீங்கள் எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் கொஞ்சம் ஒரு பின்னடைவோ ஒரு முயற்சியில் கொஞ்சம் த சுணக்கமாக இருக்கக்கூடிய நாள், கொஞ்சம் சில விஷயங்களை தோல்வியை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு நாளாகவும் உங்களுக்கு இன்று அமையப்போகிறது. உங்களுக்கு மிதுனராசி அன்பர்களுக்கு ஒரு வெற்றி நிறைந்த நாள். நீங்கள் எந்த விஷயத்தை எடுத்தாலும் அது ஒரு வெற்றியும் ஒரு முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய ஒரு வெற்றி நிறைந்த நாளாக தான் அமைகிறது. உங்களுக்கு கடகராசி அன்பர்களுக்கு ஒரு உதவியை எதிர்பார்க்கக்கூடிய நாளாகவும் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நபராகவும் நாளாக இருக்கக்கூடிய நாளாக கதை கடகத்துக்கு ஒரு உதவியை எதிர்நோக்கக்கூடிய இல்லை உதவியை செய்யக்கூடிய ஒரு உதவி நிறைந்த அற்புதமான நாளாக அமைகிறது. சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களுடைய செயலால் ஒரு மேன்மை அடைய போகிறீங்க. ஒவ்வொரு செயலும் அடுத்தவங்களுக்கு ஒரு மன நிம்மதி திருப்தி போகிறதுனால உங்களுடைய மேன்மையும் உங்களுடைய உயர்வையும் நோக்கி செல்லக்கூடிய ஒரு அற்புத நாளாக அமைகிறது. கன்னிராசி அன்பர்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கிற அந்த விஷயங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆக போகிறதுனால கொஞ்சம் அமைதியை கடைபிடிக்க, குடும்பத்திலேயோ நண்பர்களையோ வழி சேர்த்து கொஞ்சம் அமைதியை கடைபிடிக்கக்கூடிய ஒரு நாளாக அந்த நாள் அமைகிறது. துளாராம் சன்புக்கு தெளிவு, யார் எப்படிப்பட்டவங்க, எந்த விஷயம் எப்படி செய்யணும், எந்த விஷயம் யார்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு நீங்கள் ஒரு தொழில் சார்ந்த, குடும்பம் சார்ந்த, உறவினர் சார்ந்த சில விஷயங்களில் ஒரு தெளிவை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அதனால் அமைகிறது. உங்களுக்கு விருச்சிகராசி அன்பர்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. என்ன சொல்கிறாங்கன்னு எல்லாத்தையும் கேட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவெடுங்க. அவசரப்பட்டு பொறுமை இழந்து பேசுவதையோ செயல்படுவதையோ கொஞ்சம் தவிர்த்து கொஞ்சம் பொறுமையாக இருப்பது உங்களுக்கு சிறப்பு. உங்களுக்கு தனுசு அன்பர்கள் ஏதாவது துறை சார்ந்த எக்ஸாம் ஏதாவது எழுதிங்கன்னா அதுக்கான முடிவில் வந்து ஒரு வெற்றி, நீங்கள் இந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் அந்த ஒரு செயலும் செய்ய போனால் அந்த செயலில் ஒரு வெற்றியை கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. உங்களுக்கு மகரசுக்கு சிந்தனை, சில விஷயங்களை வந்து நம்ம செய்யலாமா வேணாமா, என்ன நடக்கும் ஏது நடக்குன்னு ஒரு சிந்தனையோடு இருக்கக்கூடிய நாள். சிந்தனை கண்டிப்பாக தேவை. அதுக்காக சிந்தி சிந்திச்சுனே இருந்தால் சரி வராதனால எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் சிந்தித்து உடனடியாக எடுங்க. அப்படி உங்களுக்கு கொஞ்சம் தயக்கம் இருந்தால் பெரியவங்களோட ஒரு ஆலோசனை கேட்டு அந்த செயலை செய்வது நல்ல உங்களுக்கு ஒரு சிந்தனை நிறைந்த நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசி நட்பு, நட்புக்காக செய்யக்கூடிய நபர் நீங்கள் இருந்தாலும் கும்பம் வந்து ஜென்மசனி இருக்கிறனால கொஞ்சம் செய்யக்கூடிய செயல்கள், நண்பர்களுக்காக செய்யக்கூடிய செயல்களில் கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. ஒரு நட்பு நிறைந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு மீனராசி நண்பர்களுக்கு நற்செயல், நீங்கள் எந்த செயல் செஞ்சாலும் அது நல்ல செயலாக அமைய போது அந்த செயலால் உங்களுக்கு ஒரு முன்னேற்றமும் ஒரு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதை உயரக்கூடிய ஒரு அற்புதம் நாளாக அந்த உங்களுக்கு அமைகிறது. அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த நாள் ஒரு வெற்றி நாளாகவும் ஒரு முன்னேற்ற நாளாக அமைய ஆண்டவன் நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.